நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னா என்ன நினைப்பீங்க? அடுத்த 10 வருஷத்துல ஸ்டீல் பெரிய தொழிற்சாலைகள்ல இருந்து வராம 3D பிரிண்டர்கள்ல இருந்து வரும்னு சொன்னா? ஒரு நூற்றாண்டுக்கும் மேலா நம்ம ஸ்டீலை உருக்கி வார்த்து ஒரே மாதிரி தான் பயன்படுத்தி வந்திருக்கோம். ஆனா இப்போ 3D printing இந்த விதிகளை மாத்தி எழுதுது. பெரிய உலைகள் அல்லது கனமான அச்சுகள் இல்லாமலே சிக்கலான ஸ்டீல் பாகங்களை உருவாக்குது. இந்த பிரிண்டர்கள் மிக நுண்ணிய ஸ்டீல் பவுடரையும் அதிக சக்தி வாய்ந்த லேசர் கருவிகளையும் பயன்படுத்தி பாகங்களை அடுக்கடுக்கா உருவாக்குது. ஒரு காலத்துல சாத்தியமில்லைன்னு நினைச்ச வடிவங்களை வாரங்களுக்கு பதிலா சில மணி நேரங்கள்ல உருவாக்குது. இதோட விளைவு வலிமையான, இலகுவான, தனிப்பயனாக்கப்பட்ட ஸ்டீல் பாகங்கள் விமானங்கள், கார்கள், மருத்துவ உபகரணங்கள், ஏன் விண்வெளி ராக்கெட்டுகளுக்கும் கூட. குறைந்த கழிவுகளுடன், முன்னெப்போதையும் விட அதிக துல்லியத்துடன். அடுத்த பத்தாண்டுகளில் 3D அச்சிடப்பட்ட ஸ்டீல் கட்டுமானத்தை வேகப்படுத்தும், செலவுகளை குறைக்கும், நாம இன்னும் கனவு காணாத தொழில்களுக்கு சக்தி அளிக்கும். ஸ்டீல் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. நாமும் அப்படித்தான். நாங்கள் உற்பத்தியாளர்கள் மற்றும் சூப்பர் ஸ்டாக்கிஸ்டுகள். எங்களிடம் ஆயிரக்கணக்கான அளவுகள், தரங்கள், வடிவங்கள் மற்றும் மேற்பரப்பு பூச்சுகளில் mild steel, high carbon steel மற்றும் அலாய் ஸ்டீல் பார்கள் தயாராக உள்ளன. விண்மீன் தூசியிலிருந்து நாங்கள் உருவாக்குகிறோம். வாட்ஸ்அப் 9629777394.